Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை விரும்பாத ஒன்று விரும்பிய ஒன்று. தசரதர் அரச பதவியை கொடுத்தவுடன் அதில் எந்த விதமான மன ரீதியான இணைப்பையும் ஏற்படுத்தி கொள்ளாம பற்றற்ற நிலையில இருந்தாரு ராமர். தந்தையின் கட்டளையை நிறைவேற்றுவது ஒரு மகனின் கடமை, அரச கட்டளையை நிறைவேற்றுவது ஒரு குடிமகனின் கடமை. இரண்டு கடமையையும் எண்ணி பார்த்தாரு. எப்படி பார்த்தாலும் அரச பதவியை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும் அப்படின்ற நிலையில அரச பதவிக்கு ராமன் சம்மதிச்சாரு. ஆனாலும் மன ரீதியான ஒரு இணைப்பை அந்த பதவியோட அவர் ஏற்படுத்தி கொள்ளவே இல்லை. அதனால இந்த பதவி உனக்கு இல்லை, பரதனுக்கு என்று தசரதன் சொன்னதாக கைகேயி சொன்னவுடன் அவருக்கு எந்த விதமான வருத்தமுமே அதுல வரவே இல்லை. இதுவரை சரி. ஆனா அவருக்கு இந்த செய்தியை கேட்டு மகிழ்ச்சி அதிகரித்ததே, அது எதனால அப்படின்னு தான் நாம இதுல சிந்திக்க போறோம். இதற்கான இரண்டு காரணங்களை நம்மளால சொல்ல முடியும். முதல் காரணம், ஒரு பொருள் தன்னை விட்டு விலகும் போது மகிழ்ச்சியை தர வேண்டும் என்று சொன்னா அந்த பொருள் தங்கிட்ட இருக்கும்போது ஏதாவது ஒரு விதத்துல சிரமத்தை தருவதாக இருந்திருக்க வேண்டும். ராமன் அப்படிதான் அரச பதவியை தசரதன் தரும்பொழுது நினைத்தாரு. தாதை அப்பரிசு உரை செய்ய தாமரை கண்ணன் காதல் உற்றிலன் இகழ்ந்திலன் கடன் இது என்று உணர்த்தும் யாது கொற்றவன் ஏவியது அது செயல் அன்றோ நீதி ஏற்கு என நினைத்தும் அப்பணி தலை நின்றான் என்ற பாடல் ராமனின் மனநிலையை உணர்த்தும். இது என்ன, நம்முடைய தலையில இப்படிப்பட்ட ஒரு பதவியை சுமத்துகின்றார்களே, இது நமக்கு சுமையாயிற்று என்று ராமன் நினைப்பானோ என்று தசரதனும் சொல்றான். அரும் துயர் பெரும் பரம் அரசன் வினையின் என்வயின் வைத்தனன் என கொள வேண்டா என்று தசரதர் சொல்றாரு. காரணம், ஒரு அரசை தலைமை ஏற்று நடத்துவது என்பது அவ்வளவு எளிதான செயல் அல்ல என்பதை ராமன் உணர்ந்திருந்தார். அதனால இப்படிப்பட்ட ஒரு பாரத்தை தாங்குகின்ற பிரச்சனையில் தானாகவே ஒரு விடுதலை கிடைத்ததே அப்படின்றதுதான் அவருக்கான ஒரு மகிழ்ச்சி. அவரே வேண்டாம் என்று சொல்லி இருந்தா தந்தையுடைய கருத்துக்கு விரோதமாக நடக்கும் சூழ்நிலை வந்திருக்கும். இந்த இக்கட்டுல இருந்துதான் தப்பித்து விட்டோம் என்பதனால ஏற்பட்ட மகிழ்ச்சி தான் அது. இன்னொரு விஷயம், ராமனுடைய அவதார நோக்கம் என்ன? ராவணனை அழித்து தேவர்களை காப்பாற்றுவது. இந்த நோக்கம் இல்லாவிட்டா அவர் வைகுண்டத்திலேயே இருந்திருக்கலாமே. அவர் பூமிக்கு இறங்கி தசரதனுடைய பிள்ளையாக வரவேண்டிய அவசியமே இருந்திருக்காது. தேவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக தசரதன் பிள்ளையாகத்தான் அவதரிச்சார். இப்போது அரச பதவி கிடைத்தவுடன் இதென்ன, நம்முடைய அவதார நோக்கத்திற்கு விரோதமாக இந்த பதவி வந்துருச்சு, இந்த பதவியை வைத்துக்கொண்டு அயோத்தியை நன்றாக ஆளலாம் அப்படின்னா கூட தன்னுடைய அவதார நோக்கமாகிய ராவண சம்ஹாரம் நடக்கவே நடக்காது அப்படின்னு தவிச்சாரு மனசுக்குள்ள.
இதை அவர் வெளிப்படையாக சொல்லவும் முடியாது. காரணம், அவர் எந்த நேரத்திலையுமே தன்னை மகாவிஷ்ணுவின் அம்சம் என்று சொல்லிக் கொண்டதே கிடையாது. அகம் மானுஷம் என்றுதான் அவர் எல்லா இடங்கள்லையுமே சொல்றாரு. ஆனா அவர் தேவாதி தேவன் என்பதை ஒரு சிலர் உணர்ந்தும் இருந்தாங்க. முதல்ல உணர்ந்தவர் வசிஷ்டர். மகாவிஷ்ணு தசரதனுடைய பிள்ளையாக பிறக்கப் போகிறார் என்பதை தன்னுடைய தவ வலிமையால உணர்ந்தவர் அவர்தான். ஆனா அவர் எந்த இடத்துலையும் வெளியே சொல்லவே இல்லை. தேவ ரகசியத்தை அவர் காப்பாற்றினார். அதற்கு அடுத்து விஸ்வாமித்திர மகரிஷி ராமனை பரிபூரணமாக உணர்ந்து சபையிலேயே அகம் வேத்தி என்ற ஸ்லோகத்துல ராமன் தேவாதி தேவன் என்பதை நான் அறிவேன், இங்குள்ள மகர்ஷிகளும் அறிவார்கள் என்று வெளிப்படையாகவே சொன்னார். அதற்கு பிறகு சபரி கவந்தன், விராதன், அனுமன் போன்ற பலரும் ராம அவதாரத்தின் பின்னணியை உணர்ந்தவர்களாக இருந்து ராமனை துதிச்சாங்க. இது கம்பராமாயணத்திலையும் வால்மீகி ராமாயணத்திலையும் வருகிறது. அவ்வளவு ஏன், ராவணனே ஒரு கட்டத்துல இவன் தேவாதி தேவன் என்பதை உணர்கிறாரு. அதைத்தான் இவனே இவ்வேத முதற்காரணன் அப்படின்ற மாதிரி அதுலயும் சொல்லப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல ராமன் வெளிப்படையாக தன்னுடைய அவதார நோக்கத்துல சொல்ல முடியாம தவிச்சார். ஆனா கைகேயி மந்தரை இருவரும் சேர்ந்து ஏதோ ஒரு வகையில ராம அவதார நோக்கத்திற்கு உதவி செய்தவர்களாக அமைந்து இவனை காட்டிற்கு போகச் சொன்னதை நினைத்து, ஆஹா, நம்முடைய அவதார நோக்கம் நிறைவேறுவதற்கு இனி தடை இல்லை அப்படின்னு மகிழ்ந்தாரு. நாம் விரும்பாத ஒன்று நம் கையை விட்டு போய் நாம் விரும்பியது கிடைத்து விட்டா மகிழ்ச்சி தான் வரும். அந்த மகிழ்ச்சி தான் ராமனுக்கும் வந்தது. இப்பொழுது புரிந்திருக்கும் ராமருடைய மகிழ்ச்சிக்கான காரணம் என்ன அப்படின்னு. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.